Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் தொட்டிகளெல்லாம் கொஞ்சம் நான் இடத்த மாற்றி வச்சுருக்கேன். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா தொட்டி வச்ச இடம் எல்லாமே ஃபுல்லாகவே ஈரமாக இருந்தது. சரி அது காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். ஸோ ஒரு சில ரோஜா செடிகளெல்லாம் வேறு இடத்துல இருந்ததெல்லாம் தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆந்திரா பன்னீர் ரோஸ், அப்புறம் காஷ்மீர் ரோஸ். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு பூக்கள் எல்லாம் அவ்வளோ சூப்பராக பூத்து குலுங்குது. மொட்டு நிறைய இருக்குது, மொட்டுக்கள் ஏகப்பட்ட மொட்டுக்கள், தளிர்கள் வருது. ஸோ இந்த பிப்ரவரி மார்ச் வரைக்கும் இந்த பூக்கள் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மொட்டுக்கருகள் நுனிக்கருகள் எல்லாமே தன்னால் வந்துடும். அது வரைக்கும் நாம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் நான். ஏன்னா வெயில் வந்து நல்லா படும் இந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் திருப்பி வந்து இடத்த வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த பக்கம் செம்பருத்தி போட்டிருக்கேன். ஒரு 4 செம்பருத்தி இருக்குது. நாட்டு செம்பருத்தி, ஹைப்ரிட், அடுக்கு செம்பருத்தி, அதுக்கப்புறமா பேபி செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஃபுல்லாக ஒரு 4 செம்பருத்தி போட்டிருக்கேன். அப்புறம் பன்னீர் ரோஸ், அப்புறம் அது பக்கத்தில் நாட்டு ரோஸ் டார்க்காக பூக்கும் இல்லையா அது. ஸோ பன்னீர் ரோஸ்லாம் முடிஞ்ச அளவு நிறையா கட்டிங்ஸ் எடுத்து நான் போட்டு வச்சுருக்கேன். செடி ஆனால் நல்லா ஹைட்டாக தான் இருக்குது. அது மாதிரி நாட்டு ரோஸ்லேயும் கட்டிங்ஸ் நிறையா போட்டு வச்சுருக்கேன் இந்த தடவை. அப்புறம் சாமந்தி வந்து மொட்டுக்கள்லாம் பெருசாக இருக்கும் இல்லையா, விரிகிற ஸ்டேஜில் இருக்கும். அந்த செடி எல்லாமே இந்த நீளமாக அப்படியே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது மொட்டு இப்போ தான் வந்திருக்கு, இன்னும் பெருசாகாமல் இருக்குது. அது எல்லாமே சென்டரில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ்லாம் நடுவில் இருக்குது. பிரண்டை, அப்புறம் மல்லி, இது வந்து ரோஸ் மல்லி சொல்லுவோம் இல்லையா, அது அந்த பெருசாக பூக்குமே அந்த மல்லி இது. ஸோ இதுவுமே நிறைய பெருசாக இருக்குது. அப்புறம் இதில் ஒரு கட்டிங்ஸும் வச்சுருக்கேன். அந்த கட்டிங்ஸ்லாம் வேர்லாம் பிடிச்சிருச்சு, இப்போ அங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக தளிர் வருது. ஸோ ஒரு செடி கட் பண்ணி விட்டு அதோட தளிர் வர்றதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது வந்து ரோஸ்மே பாருங்களேன், அப்படியே எவ்வளோ தளிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஏன்னா திக்காக இருக்குது இல்லையா ஸ்டெம், அதனால் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஷூட்டாக வருது. அடியில் இருந்துமே வருது. அந்த குச்சியெல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தாலும் அந்த இதில் இருந்தும் புது தளிர்கள் வருது. அதுக்கப்புறம் மஞ்சள், இது வந்து கருமஞ்சள். கருமஞ்சள் நல்லா பெருசாக இருக்கும் போல், அந்த பக்கெட் ஷேப்பே மாறிடுச்சு பாருங்களேன். அந்த மஞ்சள் அடியில் வந்திருக்கு போல். ஸோ அந்த ஷேப்பே ஒரு மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அது கூட ஒரு பட்டன் ரோஸ் இருந்தது. இலைகளெல்லாம் கொட்டி அதுக்கு வளர முடியாமல் இருக்குது. ஸோ பொங்கலுக்கு இந்த மஞ்சள்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ ரோஜா செடி வந்து ஃப்ரீ ஆயிரும். அப்போ தொட்டி எனக்கு கிடைக்கலன்னு ரோஸ் செடியில் கொண்டு மஞ்சளை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள், இதெல்லாமே பொங்கலுக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். இது வந்து சாதாரண மஞ்சள் தான்.
அப்புறம் ஜாதி எல்லாமே நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன் நான். சுண்டக்காவும் நல்லா வளருது. ஏகப்பட்ட காய்கள். இன்னும் காய் பறிக்க பறிக்க பூக்கள் பூத்துட்டே இருக்குது, காய்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன வாட்டர் கேனில் தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. அப்புறம் மாதுளை. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக டேபிள் ரோஸ் வச்சிட்டேன். ஸோ புறா வந்து எல்லாமே கொத்தி கொத்தி சாப்பிட்றதுனால டேபிள் ரோஸ் எல்லாமே கொத்திருச்சு. அதுக்கு வந்து ஒரு சேஃபான இடம் வேணும்னு சொல்லி இப்படி வச்சுருக்கேன். அதுக்கு மறைவாக வச்சுருக்கேன் ஒரு 4 தொட்டி. ஸோ அதில் அந்த சம்பங்கி அந்த செடி எல்லாமே அப்படியே ஓரமாக வச்சுருக்கேன். இது வந்து தொட்டாசினிங்கி, அப்புறம் பாகற்காய். ஸோ நமக்கு போர் அடிச்சதுன்னா தொட்டாசினிங்கி இலையில கூட நம்ம விளையாடிட்டு இருக்கலாம். நம்ம ஒரு இலையை தொட்டத்தோடு அது வந்து சுருங்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மணி பிளான்ட், இது மணி பிளான்ட். அப்புறம் திப்பிலி, அதெல்லாமே நல்லா கொடி கட்டி வச்சுருக்கேன். எல்லாமே நீங்கள் பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா செடி எல்லாமே பெருசாக வளரும். பட் நான் வந்து எல்லாமே சின்ன சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஸோ எதுக்காக அப்படின்னா எனக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்குது, என்னால் ரொம்பலாம் வெயிட்டு தூக்க முடியாதனால ஒரு 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட் இருந்தாலும் அதில் அரைவாசி தான் மண் இருக்கும். ஸோ செடி வந்து எப்படி வளர்க்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும் எல்லாமே தெரியும். பட் என்னால் ரொம்ப பெரிய தொட்டி வச்சு நிறைய மண்ணெல்லாம் போட்டு இடத்த தூக்கி வச்சுலாம் இடத்த மாற்ற முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக என்னால் எவ்வளோ வெயிட்டு தூக்க முடியுமோ அந்த அளவு தான் நான் வச்சுருக்கேன் தொட்டிகளை. அப்புறம் மேரிகோல்டும் ஆஸ் யூஷுவல் நல்லா பூக்குது. அதுக்கப்புறம் கனகாமரம் இங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழைய பூத்தது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டேன். இப்போ நல்லா புதுசாக தளிர் வந்திருக்கு. மழை பெஞ்ச உடனே பாருங்களேன், நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டேபிள் ரோஸ் தான், பிங்க் கலர். ஸோ இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து புறா எல்லாமே கொத்திட்டு போகிறதுனால எந்த செடியுமே வைக்க முடியல. இப்போ இந்த குச்சி இருக்குது இல்லையா, ஸோ இந்த குச்சியில் வந்து இன்னும் தளிர் வந்து சின்னதாக தான் வந்திருக்கு, பெருசாக வரல. வேர்லாம் நல்லா விட்டுருக்கு. ஆனால் புறா வந்து இதெல்லாம் கொத்திட்டு போகுது எனக்கு. அதனால் என்ன பண்ண போகிறேன், இதை வந்து ரீபாட் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் ஆனால் நம்ம வந்து குச்சி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் இலை வரலையே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நான் தொட்டியை தூக்கிட்டு பாருங்கள், அடியில் எவ்வளோ வேர் வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வச்சு 30 நாள் ஆகுது. எனக்கு மேலே தான் சின்னதாக சின்ன தளிர் தான் இருக்குது, ரொம்ப பெரிய இலையெல்லாம் வரல. அதே மாதிரி நான் ரீபாட் பண்ணும்போது இப்போ புதுசாக ஒரு மெத்தடில் பண்ணுறேன்.
சாண்ட் இல்லைன்னா ஆற்று மணல்.
சென்டர் பாட்டில் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த தொட்டியிலேருந்து நம்ம அப்படியே தான் செடியை அந்த மண்ணோடு தான் எடுக்க போகிறேன் நான். இங்கே பாருங்கள், குச்சி மட்டும் தனியாக எடுக்கலை, ஏன்னா வேர் வந்து டேமேஜ் ஆயிரும். வேர் நிறைய விட்டுருக்கு. இப்போ பாருங்கள் அடியில் எவ்வளோ வேர் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப 30 நாள் ஆயிடுச்சு, நமக்கு செடியில் தளிரே வரல, அந்த குச்சை தூக்கி போடுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. வேர் நல்லா வந்துடும், அதுக்கப்புறமா செடி வந்து தளிரும் வரும். இது வந்து பன்னீர் ரோஸ் தான்.
ஸோ எனக்கு வந்து புறா வந்து பயங்கரமாக தொல்லை பண்ணுறதுனால எனக்கு வந்து அவசரமாக நான் அந்த தொட்டியில் வந்து ரீபாட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் செடி வந்து சேஃபாக இருக்கும். எனக்கு வந்து சின்ன தொட்டியில் வச்சோன்னா அந்த புறா வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுது. அது மாதிரி இதில் மண்ணை கொஞ்சம் நான் என்ன பண்ணியிருக்கேன், நடுவில் வந்து கொஞ்சமாக எம்சாண்ட் மட்டும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு சாதாரணமாக எப்போவுமே செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் கலந்துட்டு சென்டரில் செடி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் எம்சாண்டு போட்டிருக்கேன். எம்சாண்டு இல்லைன்னா ஆத்துமண் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடி வைங்க. வேர் பிடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இது வந்து. ஏன்னா நம்ம கட்டிங்ஸ் தானே வைக்கிறோம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் எம்சாண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வைங்க. உங்களுக்கு செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். ஏன்னா அதுலேயும் ஏற்கனவே வேர் அடியில் இருக்கு இல்லையா, அதுக்காக எம்சாண்டு இல்லைன்னா ஆத்துமண் வந்து வேரை வந்து நல்லா பரவ செய்யுது. அதுக்காக நீங்கள் வந்து அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் செடி ரீபாட் பண்ணுங்கள். செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். இனிமேல் இதில் சீக்கிரமாக தளிர் வந்து என்னென்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் மண்புழு உரம் தான் திட உரமாக இதுக்கு போடுவேன். அதெல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.